பதினாலாவது பக்கம் பதினேழாவது பாயிண்ட் நோட் பண்ணுங்க, கையில் எடு பாரு, அதை ரொம்ப முக்கியம். I further submit that Joint Director of Health Service Coimbatore have a detailed report about his inspection conducted in Isha Clinic on two ten two thousand twenty four. இப்போ போய் உள்ள சடசடன்னு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் வண்டி போச்சுல, அப்போ நடந்தது. In this report he found expired E T tubes. இது பூராமே மெடிக்கல் சம்மந்தப்பட்டது. அதில் முதல்ல சொல்றாரு பாருங்க, he found expired, காலாவதியான, டேய் காலாவதியான, நோட் பண்ணு, E T tubes, Venflon. Venflon தெரியல, அந்த நமக்கு குளுக்கோஸ் எத்தனை இங்கே ஒன்று கையில் போடுவாங்கல்ல, அதான் எல்லாம் காலாவதியானது. Urobag, I V set in emergency managing room. அங்கே இருந்த எமர்ஜென்சி மேனேஜிங் ரூமில் இருந்த இத்தனை ஐட்டமும் காலாவதியானது. அந்த அந்த பொறுக்கி அந்த மாறி மாறி பேசுகிற நாய் சொல்லுது, ஜிஹெச்சில் சரி எடுத்துங்க, அந்த எல்லா மெடிக்கல் ஷாப்பில் எடுத்துங்க, காலாவதியானலாம் வச்சுருப்பாங்க, அது பயன்படுத்த மாட்டாங்க. யார் இவங்க வச்சுருப்பாங்களாம், அதே மாதிரி இவங்க வச்சுருக்காங்களாம், பயன்படுத்த மாட்டாங்க. டேய், எமர்ஜென்சி ரூமில் ட்ரீட்மெண்ட் பண்ணுற இடத்துல காலாவதியான இதை ஏண்டா வச்சிங்க, அது வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ரெக்கார்டு சொல்லுது. அது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இவர் முட்டு கொடுக்குறாங்களா, முட்டு விளக்க மாத்து முட்டு. அறிவு வேணா, நீ படிச்சிருக்கீல, ஆ நீ ஆர்எஸ்எஸ் ஏதோ ஒரு இயக்கத்தில் இருக்க, அங்கெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்களா, அறிவு சொல்லித்தர மாட்டாங்க, மண்டையில் உனக்கும் மூளை எடுத்துட்டாங்களா என்ன? காலாவதியான மருந்து எல்லாத்துலேயும் இருப்பான், ஜிஹெச்சில் இருக்கும், அங்கே இருக்கும், இங்கே இருக்கும், அது மாதிரி இங்கே இருக்குது, நாங்கள் பயன்படுத்தலை. அதை சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, the licence for taking and keeping X-ray machine, that is A E R P licence which was applied in the year two thousand twenty-two is yet to be obtained. The X-ray has been taken by non-qualified person and one Doctor Susant, who is practicing in the clinic, has registered himself in the state of Telangana. எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது பாரு, உள்ள எத்தனை அயோக்கியத்தை நடக்குது. அதாவது எக்ஸ்ரே மிஷினு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் விண்ணப்பித்த உரிமை இன்னும் இது வரைக்கும் அவன் வாங்கவே இல்லையா எக்ஸ்ரே மிஷினுக்கு. எதுவும் சர்டிஃபிகேட் வாங்காமல் ஒரு எக்ஸ்ரே மிஷின் உள்ளே இருக்குது. ஏன்னா ஈசாக்குள்ளே யாரும் போகிறது இல்லை. இப்போ தான் புண்ணியமா இப்போ ஒருத்தர் போட்ட ஆர்டரில் இப்போ எல்லாம் உள்ளே போனாங்க. அது அது வந்து புதுப்பிக்கலை, ஆர்டர் வாங்கலை, எக்ஸ்ரேக்கு தகுதியான இருப்பான்ல, அதுக்கு படித்தவன் அவன் எடுக்கலையாம். போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுதியா? யோ, போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுது. போலீஸ் ரிப்போர்ட்டு தகுதியான நபரால் எடுக்கலை. அப்போ கிளினிக் உள்ள டாக்டரு தெலுங்கானாவில் அவன் வாங்கினவன் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணாத ஒரு டாக்டரை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு இந்த பதினாலாம் பக்கம் பதினேழாவது பாயிண்ட்டு சொல்லுது. அவன் பாருங்க, சப்பை கட்டுறான். காலாவதியான பொருட்களை எடுத்து வச்சிருக்காங்கன்னு தான் போட்டிருக்கான். எது இந்த ரிப்போர்ட்டில் பாருங்க, சிரிப்பு தாண்டா வருது. அடே அப்பா, பயன்படுத்துனாங்கன்னு எங்கேயோ போடலையாம். பயன்படு ஏன்னா எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் பண்ணுற இடத்துல இருக்குது என்ன. அப்போ போய் இந்த இது தயாரித்தவங்களுக்கு தெரியாதா சார், இது குப்பை தொட்டில் இருந்தது சார் அப்படின்ல குப்பையிலெல்லாம் போட்டிருக்கணும். நடு வீட்டில் இருந்ததுனால தானே எமர்ஜென்சிங்கிற ட்ரீட்மெண்ட் இடத்துல நடு வீட்டில் இருந்ததுனால தானே அவன் எடுத்துக்கிறான். அது இந்த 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 படவா சொல்கிறாரு, பயன்படுத்தினான்னு எங்கேயும் போடல. இதெல்லாம் படிக்கணுமா இல்லையா? தீர்ப்புக்கு முந்தின நாளே காவல்துறை ரிப்போர்ட்டில் இப்படி ரிப்போர்ட்டில் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு போட்டு கிளப்புறாங்க அப்படின்னு அவர் அந்த வென்று சொல்கிறார். இது ஆதாரபூர்வமாக இருக்குது, வேணா நீ எடுத்து பாரு சார். இதை பார்க்குறீங்களா சார், அவங்க அவன் வீடியோவை பார்க்குறவங்க தான், நீங்களும் அதை பாருங்கள் சார், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அந்த பக்கம் பதினாலு பதினஞ்சு அது ஃபுல்லாக பாருங்கள்.